அமெரிக்கா அதுல பாதாளத்துக்கு போய்கிட்டே இருக்கா, நம்ம வாழ்க்கையும் இனி நரகமா மாறிடுமான்னு ஒரு கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கு. அமெரிக்காவோட பொருளாதாரம் இப்போ ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கு. வேலைவாய்ப்பு வளர்ச்சியும் குறைஞ்சி வேலை இல்லாம திண்டாடுறவங்க எண்ணிக்கையும் அதிகரிச்சிட்டே வருது. சமீபத்துல வந்த அறிக்கைப்படி ஆகஸ்ட் மாசம் வெறும் இருபத்தி இரண்டாயிரம் புது வேலைகள் தான் உருவாகியிருக்கு. அதே சமயம் வேலையின்மை விகிதம் நாலரை சதவீதம் அதிகரிச்சு கடந்த நாலு வருஷத்துல இல்லாத அளவுக்கு அதிகமா இருக்கு. ட்ரம்ப் அரசு போட்ட சில கொள்கைகள் தான் இந்த நிலைமைக்கு காரணம்னு நிறைய பேர் சொல்றாங்க. வெளிநாட்டு பொருட்களுக்கு அதிக வரி விதிச்சதால உள்நாட்டுல இருக்கிற உற்பத்தி நிறுவனங்களோட லாபம் குறைஞ்சி நிறைய பேர் வேலைகளை இழந்திருக்காங்க. விலைவாசியும் விண்ணை முட்டுற அளவுக்கு ஏறிட்டதால மக்களோட வாங்கும் சக்தி ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. அதனால இப்போ அமெரிக்கால ஒரு வேலையில இருக்கவங்க கூட நாம வேலையை இழந்துடுவோமோன்னு பயத்துல இருக்காங்க. இதனால அமெரிக்காவோட வாழ்க்கை இனி நரகமாகிடுமோன்னு ஒரு பெரிய கவலை மக்கள்கிட்ட இருக்கு.